ஹாய், நான் Vanasha Sankar என்ற யூடியூப் தளத்தினூடாக உங்களை நான் சந்திப்பதில் மிகவும் சந்தோஷம். இன்றைக்கு பேசிக் டெய்லரிங் கிளாஸ் பற்றி தான் நான் சொல்ல வந்திருக்கின்றேன். இதில் நீங்கள் பார்ப்பீர்களானால் நான் ஏற்கனவே பேசிக் டெய்லரிங் பற்றி நோட்ஸுகள் நான் சொல்லியிருக்கின்றேன். அதாவது தைத்தும் காட்ட போகிறேன், நோட்ஸும் தர போகிறேன். வாருங்கள், வீடியோக்கள் போகலாம். இப்போ இன்றைக்கு நான் வந்து ஃபேப்ரிக் துணி தான் நான் எடுத்து கொண்டு வந்திருக்கின்றேன். இந்த ஃபேப்ரிக் துணி வந்து நான் ரெண்டாக இப்படி வெட்டி கொண்டு வந்திருக்கின்றேன். அதே நீங்கள் ஒரு துணி எடுத்து தைக்கிறண்டாலும் தைக்கலாம், ரெண்டு சட்டை துணியாக எடுத்து தைக்கிறண்டாலும் தைக்கலாம். அதே நேரம் வந்து நான் இது 10ஆம் நம்பர் ஊசி எடுத்திருக்கின்றேன். இந்த 10ஆம் நம்பர் ஊசி வந்து நல்ல ஒரு மெல்லிய ஊசி. அதே நேரம் வந்து நாங்கள் தைப்பதற்கு மிகவும் ஒரு ஈஸியான ஊசியாக இருக்கிறது. நான் இந்த நூலின் அடிப்பகுதியை வந்து எப்படி இருக்குது, இந்த நூலின் அதாவது நான் ஊசியில் நூலை கோத்து கொண்டு வந்திருக்கின்றேன். இந்த நூலை வந்து இந்த அடிப்பகுதியை வந்து நாங்கள் கட்ட வேணும், அதாவது நோட் போட வேணும். போட்டுட்டு நாங்கள் ரெண்டு நோட் போட வேணும். நார்மலாக நீங்கள் ஒரு நோட் போட்டுட்டு விடுவீர்களானால் சிலது அவளை பார்க்கும். இங்கே பாருங்கள், நான் ஒரு நோட் போட்டிருக்கிறேன், இது சின்னதாக இருக்குது. சில நேரம் இந்த துணிக்களால் கொடுத்து வெளியில் விரப்பாக்கும். அதே நேரம் வந்து ரெண்டு நாட் போட்டோம்னா கொஞ்சம் இறுக்கமாக இருக்கும். அதே நேரம் வந்து நாங்கள் தைக்கிறத அவ்வளோது. வாருங்கள், வீடியோக்கு போகலாம். இந்த இது வந்து நான் பெருநூலோடெல்லாம் இன்றைக்கு நான் உங்களுக்கு செய்து காட்ட போகிறேன். இந்த பெருநூலோடல் நார்மலாக வந்து நாங்கள் எங்கள்ட, அதாவது நாங்கள் என்ன தைக்கிறோமோ தைக்கிறதுண்டா அந்த விளிம்போரத்தில் நாங்கள் தைப்போம். நார்மலாக விளிம்போரத்தில் தைத்தோம் என்றால் அந்த துணி வந்து, அதாவது இப்போ நாங்கள் இப்போ ரெண்டு துணி எடுத்தோம் என்றால் அந்த ரெண்டு துணியை நாங்கள் அந்த விளிம்போரத்தில் நாங்கள் தைப்போமாக இருந்தால் அந்த தையல் வந்து விலகாது. விலகாமல் இருப்பதற்கு தான் இந்த பெருநூலோடல் நாங்கள் கூட தைப்போம். நார்மலாக பிகினிங்காக இருக்கிறவ இப்போ சாரி ப்ளவுஸுகளோ இப்போ வேறு சட்டைகள் எந்த துணி எடுத்து தைத்தாலும் நீங்கள் பிகினிங்காக இருக்கிறவ சைட்டால் நீங்கள் தைத்து போட்டு, அதாவது இந்த பெருநூலோடல தைச்சு போட்டு நீங்கள் தைப்பீர்களானால் உங்களுக்கு சுகமாக இருக்கும். பாருங்கள், பெருநூலோடல் தைக்கலாம். இந்த பெருநூலோடலுக்கு வந்து நான் பாருங்க இந்த ஊசியை வந்து முதல் கீழேயாக தான் நான் குத்துறேன். இந்த கீழேயாக குத்தி மேலுக்கு அடுக்கணும். இந்த இப்படி பின்னுக்கு இந்த நூல் நிற்கும். இந்த நூல் இப்படியே பின்னுக்கு நிற்க விட்டுட்டு இந்த துணி வந்து என்ன, அதாவது எந்த நேருக்கு போகணுமென்றது நாங்கள் தான் இதை வைக்கிற இதில் தெரியும் நாங்கள் எந்த பக்கத்துக்கு நாங்கள் இந்த நூலை கொண்டு போக போகிறோம்ண்டு. இப்போ நான் வந்து இந்த நேராக கூட நான் இப்போ நேராக கொண்டு வர போகிறேன். நான் இப்போ நேராக வைக்கிறேன். உங்களுக்கு இந்த நேர்கள் இப்படி எடுத்து வச்சு தைக்கிறதுல பிரச்சனைன்னா நீங்கள் நீங்கள் ஒரு நேர்கோட்டை கீறி போட்டு அதில் தைக்கலாம். இப்போ நான் வந்து இந்த நூலை அதாவது மேல் பெரு விரலால் நான் இதை பிடிச்சு கொண்டு நான் தைக்க போகிறேன். இப்போ பாருங்க, இந்த நேருக்கு எனக்கு எந்தெல்லாம் இடைவெளி வேணுமோ, அதாவது ஒரு இஞ்சியோ கால் இஞ்சி எவ்வளோ இடைவெளி வேணுமோ அவ்வளோ இடைவெளிக்கு தைக்கலாம். நான் நார்மலாக வந்து ஒரு இஞ்சி இடைவெளி எடுக்க போகிறேன் இதில் வந்து போகிறேன். அதே நேரம் வந்து இதை நான் இப்படியே குத்தி போட்டு பின்னுக்கு எடுக்கிறேன். இந்த நூலை பின்னுக்கு எடுத்துட்டு இந்த பின்னுக்கும் வந்து நேராக எடுக்கணும். அப்போ நேராக எடுக்கிறேன்டா இப்போ பாருங்க, எடுக்கிறேன்டா நீங்கள் இந்த பின் நூலை வந்து இந்த மோதிர விரலால் பிடிக்க வேணும். அதாவது எந்த நேர் எந்த பொசிஷன் எந்த நேருக்கு நீங்கள் வைக்கிறீங்களோ அந்த நேருக்கு நீங்கள் இந்த மோதிர விரலால் பிடிச்சிங்கன்னா நேராக இருக்கும், ஆடாத அசையாது. அப்போ பாருங்க, முன் பக்கமாக நான் காட்டுறேன். இப்படி இருக்க இந்த நேருக்கு இருக்குது அந்த நூல் வந்து பின் நூல் இந்த நூல் இந்த நேருக்கு இருக்குது. இந்த நேருக்கு நீங்கள் வந்து இப்போ எவ்வளோ இடைவெளி நீங்கள் எடுத்தீங்களோ அந்த இடைவெளியில் வச்சு தையுங்க. அதாவது பின்பக்கமாக குத்தி முன்னுக்கு கொண்டு வாங்க. இப்படி நாங்கள் தைச்சு தைச்சு கொண்டு போவோமாக இருந்தால் எங்கண்ட தையலும் வந்து நல்ல ஒரு நேராக இருக்கும், நல்ல ஒரு நேர்த்தியாகவும் இருக்கும். இப்படியே வந்து பெருவிரலால் பிடிச்சு கொண்டு, அதாவது ஒரு இஞ்சியோ கால் இஞ்சியோ உங்களுக்கு எவ்வளோ அளவு தேவையோ அவ்வளோ அளவுக்கு நீங்கள் தையுங்க. இங்கே பாருங்க, இப்போ பாருங்க நேராக வந்து கொண்டு இருக்குது. நான் கீழுக்கும் அப்படி தான் பிடிக்கிறேன். அதாவது என்னுடைய மோதிர விரலால் பிடிச்சு கொண்டு இந்த முன்னுக்கும் நான் தைக்கிறேன். இப்படியே தைக்கும்போது பாருங்க, நல்ல ஒரு நீட்டாக வந்து கொண்டு இருக்குது. அதாவது ஒரே நேராக ஒரே ஈவனாக வந்து கொண்டு இருக்குது. இப்படி நாங்கள் தைச்சு கொண்டு போயிட்டு நாங்கள் கடைசியில் நாங்கள் அதாவது கட்டும் போடலாம். நார்மலாக இந்த தையல் வந்து எங்கள் சாரி ப்ளவுஸுக்கு எல்லாம் வந்து நீங்கள் இப்போ நீங்கள் பிகினிங்காக இருந்து நீங்கள் இப்போ சாரி ப்ளவுஸ் தைக்கிறீங்க என்றால் உங்களோட சாரி ப்ளவுஸுக்கும் வந்து நீங்கள் இப்படி நூலோடி போட்டு நீங்கள் தைப்பீர்களானால் உங்களோட சாரி ப்ளவுஸ் வந்து நல்ல ஒரு நீட்டாகவும் இருக்கும். அதே நேரம் வந்து நீங்கள் ஒரு நல்ல ஒரு வடிவாக தைச்சு எடுக்கலாம். இல்லாட்டிக்கு நீங்கள் வடிவாக தைச்சு எடுக்க இல்லாத ஒரு இருந்தால் எங்களோட சாரி ப்ளவுஸ்கள் நல்ல ஒரு நேராக இருக்கும். நீங்கள் பார்த்து கவனித்து தையுங்கோ. இப்போ பாருங்க, இந்த தையல் வந்து எல்லாமே சரிசமனாக வந்திருக்குது. அதாவது இடைவெளி சரிசமனாக இருக்குது. அதே நேரம் வந்து நேர்கோட்டிலையும் இருக்குது. இதை பாருங்க, பின்பக்கம் ஒரே மாதிரி தான் இருக்கும். நாங்கள் முன்பக்கம் எப்படி தைச்சோமோ அதே மாதிரி தான் பின்பக்கமும் இருக்கும். வந்து ஒரே ஈவன் இடைவெளியிலான் இருக்கும். இப்போ நான் வந்து இது தைச்சு முடிச்சுட்டேன். இப்போ உங்களுக்கு இதில் வந்து பொப் கை தேவையாண்டா நீங்கள் என்ன செய்ய வேணும், அந்த பொப் கையுக்கு நீக்கு ப்ளீட்டுகள் பிடிக்க உங்களுக்கு விராட்டிக்கு நீங்கள் இப்படி இந்த துணியை வந்து இப்படி சுருக்கினீங்கண்டா சுருக்கு சுருக்காக வரும். இப்படியும் நீங்கள் பொப் கையுக்கு நீங்கள் இப்படி செய்யலாம். அதே நேரம் வந்து சின்ன பிள்ளைகளுக்கு நீங்கள் சட்டைகள் தைக்க முன்னுக்கு ப்ளீட்டுகள் பிடிக்க வேணுமென்றாலும் நீங்கள் இப்படி தைச்சு போட்டு இப்படி ப்ளீட்டுகள் பிடிக்கலாம். இது இந்த பெருநூலோடல் வந்து நாங்கள் நிறைய தையலுக்கு நாங்கள் இது பாவிக்கலாம். பேசிக்காக இப்போ தைச்சு பழகுற நீங்கள்டா இந்த தையலை வந்து நீங்கள் நிறைய தையல்களுக்கு நீங்கள் பாவிக்கலாம். இதனூடாகவே நீங்கள் வடிவாக தையலை நல்ல ஒரு ஈஸியாக நீங்கள் கற்றுக்கொள்ளலாம்.
இதில் வந்து நாங்கள் இப்போ பாவாடை சட்டைக்கு எல்லாம் வந்து நாங்கள் இப்போ பாவாடைக்கு உங்களால் தைக்க இல்லாட்டிக்கு ஒரே அளவுக்கு ப்ளீட் பிடிச்சி எடுக்கிற கஷ்டம் உண்டா, நீங்கள் இதே மாதிரி தைச்சி போட்டு இப்படி சுருக்கி நீங்கள் என்றாலே சரி. அதாவது இந்த நூலை பிடிச்சி கொண்டு இழுத்தாலே இந்த சுருக்கு வருகிறது. இப்படி நீங்கள் தைச்சி போட்டு நீங்கள் இந்த பாவாடை சட்டையாண்டா இப்படி நீங்கள் சுருக்கி போட்டு இதில் நீங்கள் பேண்டை தைச்சிங்கன்னா சரி பாவாடை சட்டைக்கு. அதே நேரம் வந்து சின்ன சின்ன பிள்ளைண்ட சட்டைகள் இதுகளுக்கு எல்லாம் வந்து நீங்கள் எந்த எந்த நிலை எப்படி நீங்கள் தைக்க போகிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி இப்படி நீங்கள் ப்ளீட்டுகள் எடுத்து போட்டு தைக்கலாம். பொஃப் கைக்குக்கும் இப்படி நீங்கள் தைக்கலாம். நிறைய உடுப்புகளுக்கு நாங்கள் நிறைய மாடல் உடுப்புகள் நாங்கள் தைக்க வந்து எங்களுக்கு இப்போ துணிகள் வந்து விலகுப்பட்டு போகணும். இப்போ நார்மலாக சில்க் துணி வந்து ஓடும். இப்போ நாங்கள் ஒரு இடத்துல நாங்கள் இப்படி பிடிச்சி விட்டோம்னா அது இன்னொரு பக்கம் தள்ளுப்பட்டு தள்ளுப்பட்டு அங்கே அலைஞ்சிருந்து போகும் அந்த சில்க் துணிகள் வந்து. அப்போ அப்படி இருக்க அந்த சில்க் துணிக்கு வந்து நீங்கள் இந்த கரையால் வந்து இப்படி நீங்கள் தைச்சி விடுவீர்கள் என்றால் நல்ல ஒரு நேர்த்தியாக இருக்கும். அதே நேரம் வந்து துணி அங்கே இங்கே ஆடி அசையாது, நல்ல வடிவாக நாங்கள் தைக்கலாம். இப்போ வேறுங்க, நான் இது தைச்சி முடிச்சுட்டேன். தைச்சி முடிச்சுட்டு இந்த முடிவிடத்தை நான் இப்படி பக்கத்தில் இன்னொரு தையல் போட்டு இன்னொரு தையல் இன்னொருக்கா குத்தி திரும்பவும் இதை முன்பக்கமாக தைச்செடுக்க போகிறேன். அதாவது குத்தி ஊசியை குத்தி பக்கத்திலே கன தூரம் இல்லை, ஒரு சின்ன குட்டியாக முன்னுக்கு நான் குத்தி போட்டு ஊசியை குத்தி போட்டு எடுத்துட்டு திரும்பவும் நான் பின்னுக்கு அதே அந்த பக்கத்துலேயே நான் தள்ளி விட போகிறேன். ஏனெண்டா அந்த நூலை நான் அங்கே கட்டு போட போகிறேன். அப்போ கட்டு போடுறதுக்காண்டி பின்னுக்கு தைச்சி முன்னுக்கு எடுத்து திரும்பவும் பின்னுக்கு தைக்கிறேன். தைச்சி போட்டு பாருங்க, இந்த இடைவெளியில் நாங்கள் கட்டு போட போகிறோம். அதாவது இந்த தைச்ச இந்த இடைவெளியை எடுத்து இப்போ பாருங்க, தைச்ச இந்த இடைவெளியை எடுத்து நான் ஊசியை உள்ளுக்கா விட்டுட்டு இதில் வந்து நீங்கள் ரெண்டு சுற்று சுற்றுங்க. ஒரு சுற்று ரெண்டு சுற்று சுற்றி போட்டு திரும்பவும் நீங்கள் எடுத்தீர்கள் என்றால் நாட் விழுந்துடும். நல்ல ஒரு சின்ன நோட்டாக விழுந்துடும். பாருங்க, நல்ல வடிவாக நீங்கள் தைச்சிடுவீங்க. இப்படி எடுத்தீர்கள்னா சரி. பாருங்க, நாட் விழுந்தது இடம் தெரியலை. இதை வந்து நீங்கள் இப்போ மறைக்க வேணுமெண்டா, இந்த தைச்ச இடத்தை மறைக்க வேணுமெண்டா இந்த துணியை எடுத்து போட்டு இதுக்கு கீழால் தச்சு விட போகிறீங்க. அதாவது ஒரு துணியை மேலுக்கு எடுத்துட்டு இப்போ நாங்கள் இந்த துணி இந்த இந்த நூலை வந்து இப்படி தைச்சி கீழால் எடுத்து போட்டு இப்போ பாருங்க, நாங்கள் தைச்ச இடம் தெரியலை. இனி நாங்கள் வந்து ஒரு தடியை கட் பண்ணி விட்டோம்னா சரி.
இவ்வளவுதான் வேலை. நாங்கள் இது வந்து நல்லொரு நீட்டாக தைச்சிட்டோம். நீங்களும் இப்படி தைச்சு பாருங்கள். நார்மலாக எல்லா தையல் வகைக்குமே பேசிக்காக நாங்கள் தைக்கிறது இந்த தையல்கள் தான். ஆரம்பத்தில் நாங்கள் முதல் முதல் தைக்கிற தையல்கள் என்றால் இப்படியான தையல்கள் தான். நீங்களும் தைச்சு பழகிக்கொள்ளுங்கள். இவ்வாறான வீடியோக்களை நீங்கள் பார்க்க வேணுமென்றால் என்னுடைய யூடியூப் சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோடு தொடர்ந்து வாருங்கள். அடுத்ததாக பாருங்கள். இப்போ பாருங்கள், இந்த துணியை வந்து நான் கொப்பியில் செட் பண்ணி வைக்கிறேன். அதை நான் இதில் என்ன தையல் வகை என்று எழுதி போட்டு நான் இதில் ஃபிட் பண்ணியிருக்கேன். ஏனென்றால் இந்த துணி வந்து துளை இது என்ன வகையான தையல் என்று சொல்லி நீங்கள் பார்க்கத்தக்கனையாக இருக்கும். இப்படியான வீடியோக்களை நீங்கள் பார்க்க வேணுமென்றால் Vanasha Sankar யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து என்னுடைய வீடியோக்கள் வந்து கொண்டிருக்கலாம். நன்றி, வணக்கம்.